வணக்கம் குழந்தைகளே. விகிதம் இயல் மூன்று, ஆறாம் வகுப்பு, கணிதம். இங்க பாருங்க, இவர் பெயர் தான் டுப்பி. இந்த டுப்பி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான பூங்கொத்தை ஒன்று தயார் பண்ணி அழகா வச்சிருக்காரு. பாருங்களேன், இதுல ஐந்து இளஞ்சிவப்பு நிற பூக்கள் வச்சிருக்காரு, ஏழு மஞ்சள் நிற பூக்களை பயன்படுத்தியிருக்காரு, மூன்று வெள்ளை பூக்களை பயன்படுத்தியிருக்காரு. இந்த டுப்பி எவ்வளவு பூக்களை பயன்படுத்தி பூங்கொத்துகளை தயார் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து ஏழு மூன்று. ஐந்து கூட்டல் ஏழு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு கூட்டல் மூன்று பதினைந்து பூக்களை வைத்து அழகா தயார் பண்ணி வைத்திருக்காரு. பாருங்களேன், இதுல மஞ்சள் நிற பூக்கள் மொத்தம் எத்தனை? ஏழு. இவற்றை பின்ன வடிவில நாம எப்படி சொல்லலாம்? பதினைந்தில் ஏழு. அதே போல இளஞ்சிவப்பு நிற பூக்கள் ஐந்து, அதாவது பதினைந்தில் ஐந்து, பதினைந்தில் மூன்று வெள்ளை நிற பூக்கள் இல்லைங்களா? இந்த ஏழு பை பதினைந்தை நாம எளிய வடிவத்துல சுருக்க முடியுமா? ஆ, சுருக்க இயலாது. ஏன்னா தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால தான் நாம வகுக்கணும். அதனால ஏழு பை பதினைந்தை ஒரே எண்ணால் நம்மால் வகுக்க இயலாது. எனவே ஏழு பை பதினைந்து அப்படின்னு அப்படியே பயன்படுத்துறோம். அடுத்ததா பாருங்க, ஐந்து பை பதினைந்து. இவ தொகுதியும் பகுதியும் ஒரே எண்ணால வகுப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து என்ற எண்ணால எளிமையா வகுக்கலாம். பாருங்களேன், ஓர் ஐந்து ஐந்து, மூ ஐந்து பதினைந்து. இப்போ ஐந்து பை பதினைந்தின் எளிய பின்ன வடிவம் ஒன்று பை மூன்று இல்லைங்களா? அடுத்த பின்னம் பாருங்களேன், மூன்று பை பதினைந்து. இந்த தொகுதியும் பகுதியும் ஒரே எண்ணால நம்மால வகுக்க இயலுமா? ஆமா, நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. மூணால தான் நாம வகுக்க போறோம். ஓர் மூணு மூணு, ஐ மூணு பதினைந்து. ஸோ மூணு பை பதினைந்தின் எளிய வடிவம் ஒன்று பை ஐந்து. பாருங்களேன், நாம எளிமையா பின்ன வடிவத்துல எழுதிட்டோம் இல்லையா? இவற்றை விகிதத்திலையும் நம்மால எழுத முடியும். எப்படின்னு பார்ப்போமா? ஏழு பை பதினைந்தை ஏழு ஈஸ்ட்டு பதினைந்து. இந்த ஈஸ்ட்டு என்பது தான் விகிதத்தை குறிக்கும் குறியீடு. அடுத்தது பாருங்களேன், ஒன்று பை மூன்று. அவற்றை ஒன்று ஈஸ்ட்டு மூணுன்னு எழுதலாம். ஒன்று பை ஐதை ஒன்று ஈஸ்ட்டு ஐந்து என்று எழுதலாம். இங்கே பாருங்களேன், இவரு தான் நம்ம சங்கு. எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்களேன். இவர் பந்துகளை வச்சு அழகாக விளையாடுறாரு. இந்த கூடையில எத்தனை பந்துகள் இருக்குது வாருங்களேன் எண்ணி பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. பாருங்களேன், பதினோரு பந்துகளை வச்சுக்கின்னு நம்ம சங்கு அழகா விளையாடுறாரு இல்லைங்களா? இப்போ பாருங்க, இந்த கூடையில இருந்து நான்கு மஞ்சள் நிற பந்துகளை வெளியே எடுத்து வச்சிட்டாரு. அப்போ இதனோட பின்னம் என்ன? மொத்த பந்துகள் எத்தனைங்க? பதினொன்று. கரெக்டாக சொல்லிட்டீங்க. அதில் நான்கு மஞ்சள் நிற பந்துகள். இப்போ எப்படி பின்னம் எழுதலாம்? மஞ்சள் நிற பந்துகளின் பின்னத்தை பதினொன்னில் நான்கு, அதாவது நான்கு பை பதினொன்று. இவற்றை விகித வடிவத்தில் நான்கு ஈஸ்ட்டு பதினொன்று அப்படின்னு எழுதலாம் இல்லைங்களா? இங்கே பாருங்க, வெள்ளை நிற பந்து. வெள்ளை நிற பந்தை இரண்டு எடுத்து வெளியே வச்சிருக்காரு இல்லைங்களா? பதினொன்னுல இரண்டு வெள்ளை நிற பந்துகள், அதாவது இரண்டு பை பதினொன்னு பின்ன வடிவத்தில் எழுதலாம். இவற்றை எளிய விடவ எளிய வடிவத்தில் சுருக்க இயலுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்க இயலாது. ஏன்னா தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால தான் வகுக்கணும். எனவே இவற்றை வகுக்க இயலாது. எனவே நாம் இரண்டு பை பதினொன்று என்று வைத்துக்கொள்வோம். இப்போ இந்த இரண்டு பை பதினொன்னை விகித வடிவில் இரண்டு ஈஸ்ட் பதினொன்று அப்படின்னு எழுதலாங்க. இங்க பாருங்க, இந்த பச்சை நிற பந்துகள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னாலும் பதினொன்னில் இரண்டு என்று பின்ன வடிவில் எழுதலாம். இவற்றை விகித வடிவில் இரண்டு ஈஸ்ட் பதினொன்று என்று எழுதலாம். பாருங்களேன், இந்த இளஞ்சிவ நிற நிற பந்துகளை பதினொன்னில் ஒன்று என்று பின்ன வடிவில் எழுதலாம். விகிதத்தில் ஒன்று ஈஸ்ட்டு பதினொன்று என்று எழுதலாம்.
இங்க பாருங்களேன், இவரு தான் நம்ம டிங்கு. இந்த டிங்குக்கு பாட்டில் மூடிலாம் வச்சு விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்குங்க. இவரு பாருங்களேன், மூன்று வெள்ளை நிற பாட்டில் மூடியை வைத்திருக்காரு. அடுத்தது பாருங்க, ப்ளூ நிற மூடி ஒன்று வைத்திருக்கிறாரு. பச்சை நிற மூடி எத்தனை வைத்திருக்காருங்க? ஆறு வைத்திருக்காரு இல்லைங்களா? அப்ப வெள்ளை நிற மூடியை மட்டும் நாம பின்ன வடிவில் எழுதணும் அப்படின்னா மொத்த மூடிகளின் எண்ணிக்கை பத்து, பத்தில் மூன்று. இதை விகிதத்துல உங்களுக்கு எளிமையா எழுத முடியும் இல்லைங்களா? மூணு ஈஸ்டு பத்து. அடுத்தது பாருங்க, புளூ நிற மூடி. இதை எப்படி எழுதலாம்? ஒன்னே ஒன்று தான் இருக்கு இல்லைங்களா? அப்போ பத்தில் ஒன்றுன்னு பின்ன வடிவில் எழுதலாம். விகித வடிவில் ஒன்று ஈஸ்டு பத்து அப்படின்னு எழுதலாம். இங்கே பாருங்களேன், பத்தில் ஆறு பச்சை நிற மூடிகள் இருக்கு இல்லைங்களா? இவற்றை நாம் எளிய வடிவில் சுருக்க இயலும். ஏன்னா தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால் வகுக்கலாம். எந்த எண்ணால் வகுக்கலாம்? இரண்டால வகுக்கலாம். மூ ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து. அவற்றின் எளிய வடிவமா மூன்று பை ஐந்து என்று பின்ன வடிவில் நாம் எழுதலாம். இவற்றை விகிதத்துல மூணு ஈஸ்டு ஐந்து அப்படின்னு எழுதலாங்க. அடுத்தது பாருங்களேன், என்னடா விகிதம் விகிதம்ன்றாங்களே, விகிதம்னா என்ன? இரண்டு அளவுகளின் ஒப்பீடு விகிதமாகும். விகிதத்தை பின்னமாகவும் எழுதலாம். விகிதத்தை பெரும்பாலும் எளிய வடிவத்தில் எழுத வேண்டும். இங்க பாருங்களேன், மீன்கள் அழகா இருக்கு இல்லைங்களா? சிறிய மீன்கள் எத்தனை இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து சிறிய மீன்கள் இருக்கு. ஒரே ஒரு பெரிய மீன் இருக்கு. அதாவது சிறிய மீன்களின் எண்ணிக்கைக்கும் பெரிய மீன்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதம் ஐந்து ஈஸ்டு ஒன்று. இப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் நாம் ஒன்று ஈஸ்டு ஐந்துன்னு எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எழுதக்கூடாது. ஏன்னா ஐந்து என்பது ஒரு உறுப்பு, ஒன்று என்பது உறுப்பு. ஸோ நாம் உறுப்புகளின் வரிசையை மாற்றி எழுத இயலாது. இப்போ பாருங்க, இங்க முன் சக்கரத்தில் உள்ள பற்களின் எண்ணிக்கைக்கும் பின் சக்கரத்தில் உள்ள பற்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதம் இருபத்தைந்து ஈஸ்டு ஐம்பது. விகிதங்களின் பண்புகள். விகிதங்களுக்கு அலகு இல்லை. அலகா என்னன்னு பார்ப்போமா? இப்போ எட்டு கிலோமீட்டரையும் நாலு கிலோமீட்டருக்கும் உள்ள விகிதத்தை நம்ம எழுதணும் அப்படின்னம்னா எட்டு ஈஸ்டு நாலு, இது ரெண்டுத்தையும் சுருக்கும் பொழுது ரெண்டு ஈஸ்டு ஒன்று, ரெண்டு ஈஸ்டு ஒன்றுன்னு தான் நம்ம எழுதணும் இல்லைங்களா? அதாவது பின்ன வடிவத்தில் மாற்றிக்கலாம். அடுத்தது எளிய வடிவத்தில் மாற்றி நாம் எளிமையாக விகிதமாக எழுதலாம். ஆனால் அதனுடைய அழகான கிலோமீட்டரை இங்கே எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுதக்கூடாது. ரெண்டு கிலோமீட்டர் ஈஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் அப்படின்னு எழுதக்கூடாது. சரி, அடுத்த பண்பு என்னன்னு பார்க்கலாமா? விகிதங்களின் இரு அளவுகளும் ஒரே அலகுடையதா இருக்கணும். வெவ்வேறு அலகுடையதா இருந்தா நாம ஒப்பிட இயலாது. இப்ப பாத்தீங்கன்னா இங்க நான்கு கிலோமீட்டர் நானூறு மீட்டர், என்னடா இதுவும் வெவ்வேறு அலகா அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம். ஆனா கிலோமீட்டர் மீட்டர் என்பவை இரண்டுமே வந்து நீட்டல் அளவையில் வரும். அதே போல் கிலோமீட்டரை நாம் எளிமையாக மீட்டருக்கு மாற்றிடலாம். ஒரு கிலோமீட்டருன்றது எத்தனை மீட்டருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் மீட்டர். அப்போ நாலு கிலோமீட்டர் என்பது நாலாயிரம் மீட்டர், இது நானூறு மீட்டர். இப்போ பாருங்க, ஒரே அலகுகளில் மாற்றிட்டோம் இல்லைங்களா? இப்போ நாம் எளிமையாக ஒப்பிடலாம். நாலாயிரம் ஈஸ்ட்டு நானூறு இவற்றை எளிய வடிவத்தில் பத்து ஈஸ்ட்டு ஒன்றுன்னு நாம் குறிப்பிடலாம். விகிதத்தில் ஒவ்வொரு எண்ணும் உறுப்பு என அழைக்கப்படும். விகிதத்தின் உறுப்புகளின் வரிசையை மாற்றி எழுத இயலாது. அதாவது நாலு கிலோமீட்டர் நானூறு மீட்டர்னும் போது நாம் நாலாயிரம் is to நானூறு பத்து is to ஒன்றுன்னு தான் எழுத முடியும். இதை ஒன்று is to பத்துன்னு இந்த உறுப்புகளின் வரிசையை மாற்றி எழுத முடியாது. இங்க பாருங்க, எந்தெந்த அளவுகளை விகிதப்படுத்த இயலும் இயலாது அப்படின்னு நாம கண்டுபிடிப்போமா? இங்க பாருங்க, மீட்டர் சென்டிமீட்டர். பாருங்க, மீட்டரை எளிமையா நம்ம சென்டிமீட்டரா மாத்தலாம். அப்போ ஒரே அலகு. அப்ப என்ன செய்யலாம்? விகிதப்படுத்த இயலும். இயலும்னும் போது டிக் குறியீடு போடுறோம் இல்லைங்களா? இங்க பாருங்க, ரூபாய் ஆரஞ்சுகளின் எண்ணிக்கை. அப்ப வெவ்வேறு அலகு, எனவே என்ன செய்ய முடியாது? விகிதப்படுத்த இயலாது. இங்க பாருங்க, மீட்டர் ரெண்டு மீட்டர் எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? மீட்டர் நீட்டல் அளவை, மில்லி லிட்டர் முகத்தல் அளவை. இப்போ ஒப்பிட இயலுமா? இயலவே இயலாது. ஏன்னா வெவ்வேறு அலகுகள். இங்க பாருங்க, கிலோமீட்டர் மீட்டர். அப்ப பாருங்க, ஒரே அலகு. ஏன்னா கிலோமீட்டரை நாம எளிமையா மீட்டரா இனமாற்றம் செய்துக்க முடியும் இல்லைங்களா? அப்ப நாம ஒரே அலகுகளாக மாற்றி ஒப்பிட இயலும், விகிதப்படுத்த இயலும். அதுபோல கிலோகிராம் கிலோகிராம் இவற்றையும் நாம எளிதில் ஒப்பிட இயலும். இங்க சென்டிமீட்டர் எழுதுகோள் கொடுத்துருக்காங்க, வெவ்வேறு அலகுகள், அதனால நம்மால விகிதப்படுத்த இயலாது. இப்போ இருபது ஈஸ்டு ஐந்து என்ற விகிதத்தை எளிய வடிவில் எழுதணும். முதல்ல நாம பின்ன வடிவில் எழுதிக்கலாமா? இருபது பை ஐந்து. அப்போ தொகுதியும் பகுதியும் ஒரே எண்ணால் வகுக்கணும் இல்லைங்களா? எளிமையான வாய்ப்பாடு. ஆமாம், ஐந்தால தாங்க வகுக்க போகிறோம். நாலு ஐந்து இருபது, ஓர் ஐந்து ஐந்து இல்லைங்களா? நாலு பை ஒன்று. இவற்றை விகிதத்தில் நாலு ஈஸ்டு ஒன்று. இதுவே விகிதத்தின் எளிய வடிவமாகும்.
அதே போல தாங்க ஐநூறு கிராமுக்கும் இரநூத்தி ஐம்பது கிராமுக்கும் உள்ள விகிதத்தை எளிய வடிவில் காண்க. ஐநூறு பை இரநூத்தி ஐம்பது இவற்றின் எளிய வடிவம் இரண்டு பை ஒன்று, இரண்டு ஈஸ்டு ஒன்று. அடுத்தது பாருங்க, வெவ்வேறான அலகுடைய விகிதங்களின் எளிய வடிவம். இப்ப பாருங்களேன், நாற்பது நிமிடம் குத்துக்கிறாங்க, ஒரு மணி நேரம் குத்துக்கிறாங்க. இரண்டுமே கால அளவைகள்ல வருது. அப்ப ஒரு மணி நேரத்தை நாம என்னவா மாத்திக்கலாம் அப்படின்னும் போது நிமிடங்கள். ஒரு மணி ஈக்குவல் டு அறுபது நிமிடங்கள். பாருங்க, ஒரே அலகுல மாத்திக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நாற்பது நிமிடத்திற்கும் அறுபது நிமிடத்திற்கும் இடையே உள்ள விகிதம் நாற்பது பை அறுபது. இவற்றை எளிய வடிவில் சுருக்கும் பொழுது நம்மளுக்கு என்னங்க கிடைக்குதுன்னா இரண்டு பை மூன்று. இவற்றை இரண்டு is to மூன்று நாம எழுதலாம். எதெல்லாம் ஒரே அலகுல மாற்றி கொள்ள முடியுமோ அவற்றை தான் நம்மளால விகிதப்படுத்த இயலும். இங்க பாருங்களேன், ஒரு அட்டவணை அழகா கொடுத்துருக்காங்க. முதல்ல விகித வடிவத்துல எழுதணும், அடுத்தது பின்ன வடிவம், அதுக்கு அடுத்தது ஒரே எண்ணால் வகுத்து எளிய வடிவத்தை நாம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இங்க பாருங்க, பதினைந்து மாணவிகளுக்கும் பத்து மாணவர்களுக்கும் உள்ள விகிதம். விகித வடிவத்துல பதினைந்து ஈஸ்டு பத்துன்னு எழுதலாம். பின்ன வடிவத்துல பதினைந்து பை பத்து அப்படின்னு எழுதலாம். இரண்டையும் ஒரே எண்ணால வகுக்கிறாங்க. வகுத்து எளிய வடிவம் மூணு பை இரண்டு பின்ன வடிவத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவற்றை எளிய விகித வடிவத்துல மூணு is to இரண்டுன்னு எழுதலாம். அவ்வாறே மற்ற அனைத்து கணக்குகளையும் நீங்க முயற்சி செய்து பாருங்கள் மாணவர்களே. இதுவும் உங்களுக்கான மதிப்பீடு பகுதி. இதற்கான விடையை காண முயலுங்கள் மாணவ செல்வங்களே.